விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்று நாம் ADT 56 என்கிற ஒரு குறுகிய கால நெல் ரகம் பற்றி பார்க்கலாம். இந்த ADT 56 நெல் ரகம் 115 முதல் 120 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடியது. இந்த ADT 56 நெல் ரகத்தை WGL 14377 மற்றும் MTU 5 ஆகிய நெல் ரகங்களை இனக்கலப்பு செய்து வெளியிடப்பட்ட ஒரு சிறப்பான நெல் ரகம். இந்த ADT 56 நெல் ரகம் ஒரு ஹெக்டேரில் 6400 கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல சிறந்த நெல் ரகமாக இருக்கிறது. இந்த நெல் ரகத்தை கார், குறுவை மற்றும் நவரை பட்டங்களில் பயிர் செய்ய ஏற்ற ஒரு சிறப்பான நெல் ரகம். இந்த ADT 56 medium சன்ன ரகத்தை சேர்ந்த நெல்மணிகளை உடையது. சாப்பாட்டுக்கு ஏற்ற சிறந்த நெல் ரகம். அரிசி வெண்மைத்தன்மை உடையது. இந்த ADT 56 நெல் ரகம் இலை வெடிப்பு, தானிய நிறம் மாறுதல் மற்றும் தண்டு துளைப்பான் மற்றும் இலை அடைப்பு போன்ற நோய்களுக்கு மிதமான எதிர்ப்பு திறனை கொண்டுள்ள ஒரு சிறப்பான நெல் ரகமாக இருக்கிறது. இந்த ADT 56 நெல் ரகத்தை தமிழக வேளாண் பல்கலைக்கழகம் சத்தீஸ்கர் மற்றும் மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் பயிர் செய்ய ஏற்ற நெல் ரகமாக இருக்கக்கூடிய ஒரு சிறந்த நெல் ரகம். நல்ல வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு சிறப்பான நெல் ரகம் என்று அங்கே இந்த நெல் ரகத்தை பயிர் செய்ய பரிந்துரை செய்யப்பட்ட ஒரு சிறப்பான நெல் ரகம்.